ஹலோ, நான் டாக்டர் மாதவி வேஷ். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சோரியாசிஸில் தோலில் ஏற்படும் அந்த பபடிகள், படலங்கள் அதிகமாக உரிந்து விழ ஆரம்பித்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியது. சோரியாசிஸில் தோல் உரிதல் என்பது ரொம்ப பொதுவான ஒரு அறிகுறியாகும். தோல் வேகமாக உரிந்து விழ ஆரம்பித்தால் அதற்கு அர்த்தம் சோரியாசிஸ் தற்போது செயல்படும் நிலையில் உள்ளது மற்றும் உங்கள் தோல் மிகவும் உலர்ந்தும் அழற்சியுடனும் இருக்கிறது. உடனடியாக சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் உங்கள் தோலை சாந்தப்படுத்துவதற்காக. உங்கள் தோல் ஈரப்பதமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். இப்போது நாம நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பேசலாம். முதலில் உங்கள் தோலை நன்கு ஈரப்பதமாக வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் தோலில் அதிகமாக பசிகள் ஏற்படும் போது மீண்டும் மீண்டும் தோலை ஈரப்பதமாக்க வேண்டும். நீங்கள் ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய், ஷியா பட்டர் அல்லது பெட்ரோலியம் ஜெல்லி பயன்படுத்தலாம். இந்த எல்லா பொருட்களும் உங்கள் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும், தோலில் பசிகள் குறையும் மற்றும் உங்களுக்கு நிம்மதி தரும். அடுத்து நீங்கள் வெறும் சூடான நீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். மெதுவான சூடான நீரில் குளிக்க வேண்டும் மற்றும் குளிக்கும் போது தோலை வலுவாக உரைக்க வேண்டாம். பிறகு ஒரு மென்மையான கிளீன்சரை பயன்படுத்துங்கள். நீங்கள் பயன்படுத்தும் சோப் உங்கள் தோலில் மென்மையாக இருக்க வேண்டும். அதில் கிளிசரின் இருந்தால் அது உங்கள் தோலை அமைதிப்படுத்த உதவும், உங்கள் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும். எந்த ஒரு கடினமான சோப்பும் உங்கள் தோலை மேலும் உலரச் செய்யலாம். உங்கள் தோலில் பசிகள் அதிகமாக உருவாகலாம். பிறகு நீங்க ஓட்மீல் குளியலை முயற்சிக்கலாம். குளிக்கும் போது தண்ணீரில் சிறிது ஓட்மீல் பவுடரை சேர்த்து ஊற வைத்து அதன் பிறகு அதை கொண்டு குளிக்கவும். இது அரிப்பு மற்றும் தோல் உரிதல் இரண்டையும் குறைக்க உதவும். பிறகு உங்கள் பிளாஸ் பகுதியில் அதிகமாக சொறிவது இருந்தால் சொறிவதை தவிர்க்கவும். இல்லையெனில் இரத்தம் வரலாம் மற்றும் இரண்டாம் நிலை தொற்றுகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகும். அதன் பிறகு உங்கள் தோல் உரிதலை குறைக்க சில இயற்கை பேக்குகளையும் நான் பரிந்துரைக்க முடியும். நீங்கள் ஆலோவேரா ஜெல்லை நேரடியாக பயன்படுத்தலாம். ஆனால் நினைவில் வையுங்கள், புதிய ஆலோவேரா ஜெல்லை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இது உங்கள் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்கும் மற்றும் உங்களுக்கு நல்ல பலன் தரும். அதன் பிறகு நீங்கள் வேப்பம் நீரையும் பயன்படுத்தலாம். சில வேப்பிலை எடுத்து அதை தண்ணீரில் சிறிது நேரம் கொதிக்க விட்டு பின்னர் அது சுட சுட வெந்நீராக இருக்கும்போது அதில் குளிக்கவும். இதுவும் உங்களுக்கு மிகவும் நல்ல பலன் தரும். இப்போது நீங்கள் எந்த வகையான உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் எப்படி வாழ்க்கை முறையை வைத்திருக்க வேண்டும் என்பதை ஸ்வீட் நான் மேலும் பேசுகிறேன்.
நீங்கள் வைட்டமின் ஏ, சி, இ நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். அதில் நாம் காரட், பப்பாளி, மாதுளை ஆகியவற்றை சேர்க்கலாம். நீங்கள் ஓமேகா 3 நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் ஆலிவ் விதை, அக்ரோட் மற்றும் மீன் எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கவும், ஏனெனில் பெரும்பாலும் இந்த நோய்கள் மன அழுத்தத்தால் தூண்டப்படுகின்றன மற்றும் நோயாளிகளின் அறிகுறிகள் அதிகரிக்கின்றன. எனவே உங்கள் மன அழுத்தத்தை எப்போதும் கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிரந்தர தீர்வுக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.